வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டம் தான் வந்திருக்குங்க, வாணியம்பாடி. சனிக்கிழமை வந்து சந்தைங்க இது. சாட்டர்டே, ஒவ்வொரு சாட்டர்டேயும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் இந்த சந்தை வந்து. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடு வந்திருக்குங்க. இன்றைக்கி நிறைய ஏகப்பட்ட வண்டிங்க வந்து வந்திருக்கு. ஸோ மாடுகளை வந்து நிறையா வந்திருக்குது. அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மாடுங்கள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி மாடுங்கள்லாம் சந்தைக்குள்ளே போயிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய மாடு வண்டி போகிறத கூட இடம் இல்லை, அவ்வளோ மாடு வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது பக்ரீத் கிட்ட நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். மாடுங்களும் வந்து அதிகமாக வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பிளாக் ஆகிடுச்சு. வண்டி போகிறத கூட இடம் இல்லைங்க. அவ்வளோ வந்து மாடுங்க இந்த இடத்துல வந்திருக்குது. இதெல்லாம் மாடுங்க வந்துகிட்டே இருக்குது. நாட்டு மாடுங்க ஃபுல்லாக நாட்டு மாடுங்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குங்க மாடு. ஏகப்பட்ட மாடு வருதுங்க. அன்பண்ண வந்துட்டு இருக்காரு பாருங்க. அண்ணா வணக்கண்ணா. அன்பண்ணா வணக்கம் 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 வணக்கம். மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாட்டு மாடுகள்லாம். ஸோ மயிலுங்க அதெல்லாம் எல்லாம் மயில கலர் எல்லாம் மேய்ச்சிட்டு மாடுன்னு நினைக்கிறேன். எல்லாம் மேய்ச்சிட்டு கண்ணுங்க தாங்க. ஜோடி கண்ணு பாருங்க, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு இருக்கான் மாடு பாருங்க. இதெல்லாம் துறிஞ்சலின மாடுங்க. ஃபுல்லாக மாடு வந்து இறக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஃபுல்லாக இறக்கிட்டு இருக்காங்க. சந்தைக்குள்ளே ஏகப்பட்ட மாடுங்க. வெளியிலையும் நிறைய மாடு இருக்குது. எல்லாம் பாருங்க கிடாரிங்க, செவலை நம் நாட்டு கிடாரி தான்.
நான் கொடுக்குறது தான் பாரு. 34 சொன்னோம். 34.
34 சொல்லியிருக்காங்க.
இன்ஸ்டாகிராம் தானே.
இது வந்து 34 ரூபா சொல்லியிருக்காங்க. ஆமாங்க. KS Venkat, KS Venkat, Venkat.
செம்ம சேட்டை பண்ணுதுங்க. 34,000 ரூபாய் வந்து ரேட்டு வந்து சொல்லியிருக்காங்க. 34. கண்ணு மாடுங்க, நிறைய மாடுங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி ரோடு ஃபுல்லாக நிற்கிதுங்க. மாடெல்லாம் இங்கே இறக்கிட்டு இருக்காங்க. அங்கே இடமே இல்லை, உள்ள சந்தைக்குள்ள இடமே இல்லை. அதனால் வந்து வெளியவே வந்து மாடுங்கள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க, அதாவது கலப்பின மாடுங்க ஃபுல்லாக இந்த வண்டியில் வரும். மற்றப்பள்ளி சந்தைக்கு அவர் எடுத்துகிட்டு வர்றாரு. ஃபுல்லாக இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் கண்ணுக்குட்டி இது மாதிரி தான் எடுத்துகிட்டு வர்றாரு. ஃபுல்லாக எல்லாம் கலப்பின மாடு கண்ணுங்க தான், எல்லாம் நாட்டு மாடு தாங்க. இழுத்துட்டு போயிட்டுருக்குது மாடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போன வாரத்தை விட பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செம்மையான மாடுங்க. ஃபுல்லாக நாட்டு மாடுங்க, கண்ணுங்க, கடேரி கண்ணுங்க, ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பசு மாடுங்க எல்லாமே வந்து இன்றைக்கி நிறையா வந்திருக்கு. ஃபுல்லாக இப்போ தான் எல்லாம் சந்தைக்குள்ளே பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. வண்டியில் ஏகப்பட்ட வண்டிங்க. இங்கே பாருங்கள், மாடுங்கள்லாம் வந்து இங்கே ரோட்டில் நிற்கிதுன்னு பாருங்கள். நல்ல அழகான பசு மாடுங்கள்லாம் வந்து இன்றைக்கி கிடைக்குங்க, நிறையா வந்துருக்கு. NH ஒட்டியே தாங்க சந்தை. கிருஷ்ணகிரி செல்லக்கூடிய அந்த NH பக்கத்துலேயே தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சந்தை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா சந்தை உங்களுக்கு தெரியும்.
இந்த சந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் தொலை பண்ணிங்கன்னா நம்ம திருப்பத்தூர் அப்படியே கரெக்டாக லெஃப்டில். ஸோ அதே இடத்துல தான் வந்து கிருஷ்ணகிரிலேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடு. சந்தை வந்து வர வர வாணியம்பாடி சந்தை வந்து நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. அதிகமான மாடுங்க வந்து வந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் நிறைய மாடுங்க வந்து இறக்கிட்டே இருக்காங்க. இன்னும் இறக்காமல் நிறைய வண்டி நிற்கிது வெளியே. வாங்க வாங்க வாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இன்னும் இறக்காமல் இந்த வண்டியில் மாடு அப்படியே நிற்கிது. ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக மாடுங்களாக தான் இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு ரெண்டு கன்று இருக்குது.
மாமா எங்களை வீடியோ என்ன அப்படியே கொஞ்சம் அப்படி மஜா வேண்டாம் கொஞ்சம் அப்படி என்ன
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி எல்லாம் ஃபுல்லாக நாட்டு பசு மாடுங்க இறக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டி பசு மாடு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. வியாபாரம் இங்கேயே வியாபாரம் வந்து சேல் ஆகிட்டு இருக்குதுங்க மாடு. இது பாருங்க, ஜோடி ரெண்டுமே பசு மாடு தான். நல்லா பிள்ளை கலரில் இருக்குங்க. இதெல்லாம் என்ன பல்லுண்ணா? பல்லு சரியாக போயிட்டுங்களா? அது என்ன பல்லு சரியாக போயிட்டுங்களா? ஓ பசு மாடு தான். நம்ம போயிட்டு அப்படியே சந்தைக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் அப்படிதாங்க. நம்ம பல்லு தான் கேட்டோம், ரேட்டு கேட்க சொல்கிறீங்க. காலையில் பல்லு கேட்டதுக்கே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஃபுல்லாக கண்ணுக்குட்டி ஃபுல்லாக பாருங்க. ஹெச்எப் எல்லாம் இறக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க. அவர் ஃபுல்லாக ஹெச்எப் தான் கொண்டு வருவார். கன்று மாடு இது மட்டும் இதெல்லாம் அவர் கொண்டு வந்திருந்தாங்க. ஃபுல்லாக இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் சந்தைக்குள்ளே பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. சந்தைக்குள்ளே ஏகப்பட்ட கூட்டம். ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. செம்ம சேட்டை பண்ணிகிட்ருக்காது. எல்லாம் கடியேறி கண்ணுங்க. என்ன சொல்கிறாங்க ப்ரோ? என்ன சொல்கிறாங்க ரேட்டு?
தெரியலண்ணா, அவர் வாங்கிட்டு இருக்காருக்குள்ளே தெரியல.
ஆ இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க கொஞ்சம்னா.
अलिक खेला खेला त सडक बजारमा
இதான் சாப்பாடு தான் கேட்குறாங்க.
ம் ம் ம்
அனுப்பிச்சு விடவும் இல்லை.
பாருங்க, ரெண்டு பிள்ளை
உள்ள வியாபாரம் நான் ஜோடி கேட்குறேன்னா 95 கொடுக்கறத நான் சொல்லிக்கிறேன். கேளலாம் கேட்டா முதலாளியா உள்ள வியாபாரம் எத்தனை முறை கேட்டாலும்
நான் கேட்டு உடனே அரிக்கு பட்டு முதலாளி உள்ள வருஷம் வண்டி
நான் இப்படி உள்ள போயின்னுக்கிறேங்க. வாண்ணா, இந்தாண்டு வெட்டு மாட்டுக்கா, வெட்டு மாட்டுக்கா போயின்னுக்கிறேங்க வா.
ஒண்ணு பால் தருது
உள்ள போயின்னுக்கிறேங்களா?
95 குண்ணா.
இந்தாண்டு உள்ள வா, உள்ள வா.
ஏன்னா பண்டக நாள் முடிச்சுட்டு ஓக்குதான் உனக்கு.
சொல்லு முதலாளி, நோட்டு வாங்கிக்கிறேன். ஒரு மணி நேரம் போட்டு நோட்டு வாங்கி.
95,000 ரூபா சொல்கிறாங்க அந்த ஜோடி.
ஆஹா, இல்லை முதலாளி, எங்களுக்கு ஆகாது. நீ என்னத்துக்கு நீ போய் அதெல்லாம் போய் கேட்டுக்கிற 8.5 9 நீ என்ன உள்ள வியாபாரம்
எடு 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 ஃபுல்லா எடு. நம்மளுக்கு தான்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்குங்களா?
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
நோட்டெல்லாம் வாங்க மாட்டேன்.
ஆஹா, வியாபாரம் இல்லை.
நான் ஃபேஸ்புக்கில் ஒன்று போடுறியா?
ஆ
நீ இறக்குறாரு கண்ணுக்குட்டிங்களை இறக்குறான்.
இன்ஸ்டாவில் அதே தான், KS Venkat vlog.
Creative வாணியம்பாடி.
KS Venkat vlog.
இல்ல நம்மள டாக் பண்றீங்களா?
இல்லை
அப்படியா?
கிரியேட்டிவ் வாணியம்பாடி.
ஃபுல்லா இல்லை வியாபாரம்.
Okay okay. Creative வாணியம்பாடியா?
ஃபுல்லா வியாபாரம் இல்லை. நீ எத்தனை முறை கேட்டாலும் இல்லை முதலாளி, எங்கிட்ட இல்லை மானா.
Thank you. சரிண்ணா.
சரிண்ணா.
இல்லை முதலாளி.
95,000 சொல்கிறாங்க அந்த ஜோடி. எல்லாம் ஃபுல்லாக கடையங்க, எல்லாம் ஒயிட்டு தான் ஃபுல்லாக. மூணுமே வந்து எல்லாம் சேல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஃபுல்லாக அந்த அளவுக்கு நல்லா தரமாக மூணுமே வந்து கடியாரிங்க தாங்க. மயிலால் இருக்குது, ஒயிட்டில் ரெண்டு இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது மாடு.